அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் தோரன். இது ஒரு கேரளா டிஷ்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக லைஃப் லீட் பண்ண ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த பீட்ரூட் தோரனுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி தேங்காய் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இரநூத்தம்பது கிராம் பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பீட்ரூட் பார்த்திங்கனாக்கா அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. உடம்புல ரத்தம் ஃப்ளோ ஃப்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாமே நிறம் மாறட்டும். மிளகாய் நிறம் மாறட்டும், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நிறம் மாறட்டுங்க. இந்த பீட்ரூட்டில் பார்த்திங்கன்னா ஆன்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் அது இந்த பீட்ரூட் எடுத்து சா சாப்பிட்டு வாங்க. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பீட்ரூட் கலவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துட்டு கலந்துட்டு மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பீட்ரூட் தோரன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.